முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நாளையே உன்னை தேடி புதிய உறவு வரப்போகின்றது. அவர் வந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும் தங்கமே. எத்தனையோ வலிகளை தாங்கியே நீ இவ்வளவு தூரம் வந்து உள்ளாய். இப்போது விட்டு செல்ல முடியாத முக்கியமான கட்டத்தில் நீ இருக்கின்றாய். நீ இருக்கும் இடத்தில் பிரச்சனைகளை உன்னால் தான் தீர்க்க முடியும். அதற்கான வழியும் உன் கண்ணில் படும். பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பதற்காகவே ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி நாளை வரப்போகின்றது தங்கமே. அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது மகிழ்ச்சியான தருணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. உன்னுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி மலரும். பயணங்களுக்கான திட்டங்கள் திட்டமிட்டபடியே நடக்கும். குழந்தை பாக்கியம் சிலருக்கு கிடைக்கும் காலம்தான் இது. மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். என்னுடைய அருளால் அனைத்தும் மாறும். நீ எதிர்கொள்ளும் பக்குவத்தையும் பெறப்போகின்றாய். இது நாள் வரை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள் இரக்கங்கள் என அவை தந்த தாக்கங்கள் உனக்குள் இப்போதும் இருக்கின்றன. எப்போது என்னை சரண் அடைந்தாயோ அப்பொழுதிலிருந்து உனக்கு வரும் கஷ்டம் துன்பத்தை நான் தாங்கிக் கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த திருச்செந்தூர் முருகனை நீ நம்பி விட்டாய் அல்லவா? ஆகையால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் எந்த அனுமதியுடன் தான் நடக்கின்றது. நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு சற்று பொறுமையாக இரு. ஒரு காரணத்தோடு தான் எல்லாவற்றையும் தள்ளி நான் வைத்திருக்கின்றேன். அது உனக்கு புரியும் போது நான் உனக்கு நல்லதுதான் செய்து இருக்கின்றேன் என்று உனக்கே புரியும். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தர வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதுவரை பொறுமையாக காத்து கொண்டு இரு. உன்னை தேடி நாளையே நானே வரப்போகின்றேன். நான் வரும்பொழுது உனக்கு பிடித்து உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கிவிடும். உனக்கு ஒரு நல்ல நண்பனாகவும் நல்ல ஒரு ஆசானாகவும் உன்னை வழிநடத்தி நான் செல்ல போகின்றேன். எந்த ஒரு ரூபத்திலாவது உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி விடுவேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற என்னால் மட்டுமே முடியும். நேர்மறை எண்ணங்களை மட்டும் கைவிட்டு விடாதே. தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புதிய விடியலாய் நாளை பிறக்கப் போகின்றது.
நாளைய தினத்தில் உன்னை தேடி நான் வந்து உனக்கான சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். உன் முகத்தில் புன்னகையை பார்க்க நான் வருகின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.